உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப அழகான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, தினசரி நான் சொல்லிகிட்டு இருக்கிற பாட்டும் கூட. என் குருநாதர் எனக்கு இதை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ இஷ்டமாக, அதாவது திருப்ப திருப்ப ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருந்த பாட்டுன்னு சொன்னால் அது மிகையாகாது. ரொம்ப குட்டி பாட்டு தாங்க, நாலே வரி இருக்கக்கூடிய பாட்டு. ஆனால் அதுக்கான பொருள் இருக்குது பாருங்கள். அது வந்து இந்த ஒரு எபிசோட்லாம் பத்தவே பத்தாது, நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நான் ஒரு இந்த சின்ன பாடல் தான், 4 வரி இருக்கக்கூடிய பாடல் தான், நான் ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். ஆனால் இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா வைங்க, ஒரு நாள் முழுக்க பேசலாம். இந்த 4 வரிக்கான பொருளை ஒரு நாள் முழுக்க கண்டிப்பாக பேச முடியும். அவ்வளோ அழகாக, அவ்வளோ அழகு, அவ்வளோ தத்துவங்கள் நிறைந்த ஒரு அழகான பாட்டு. ரொம்ப எளிமையாக அழகாக நாலே வரியில் சுவாமி கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த பலன் தரும் திருப்புகழில் இந்த பாட்டை ஏங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த பாட்டுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும், திருப்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாடலை கண்டிப்பாக பாராயணம் செய்துவிட்டு, ஒரு முறை சொன்னாலும் சரி, 3 முறை சொன்னாலும் சரி, 6 முறை சொன்னாலும் சரி, உங்களுடைய பெட்டுக்கு நீங்கள் போனதுக்கு அப்புறமாக இதை சொல்லிட்டு படுங்க கண்டிப்பாக. ஏன்னா என்னோட குருநாதர் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. நீ படுக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட பெட்டில் நீ படுக்கும் போது இதை சொல்லிட்டு அப்புறமா நீ படுத்துப்பாரு, உன்னோட ஆற்றல் சக்தி எப்படி இருக்குங்கிறத உன்னால் உணர முடியும்னு சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு துணையாக வருவான் அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் ஏன் நைட்டு இதை ஏன் சொல்ல சொன்னாங்கன்றதை இந்த பாட்டு முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான் உங்களுக்கும் சொல்கிறேன். பாடலை பார்த்துடலாமா? பாடல் பார்த்துட்டு அப்புறமா போகலாம். எந்த சேத்திரத்தினுடைய இந்த பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா அவிநாசி. எனக்கு ரொம்ப பிடிச்ச சேத்திரமும் கூட, ஆனால் இதுவரை நான் தரிசனம் பண்ணாத சேத்திரமும் கூட. அவிநாசியில் இருக்கக்கூடிய அவிநாசி அப்பர், அந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானதர் அருணகிரிநாதர் இங்கே ரொம்ப அழகாக பாடியிருக்கிறார். பாடல் வரிகளுக்கு போகலாமா? ரொம்ப எளிமையான பாடல், கண்டிப்பாக எல்லாரும் திரும்ப திரும்ப படிங்க, ஒரு நாள் தவறாமல் படிங்கன்றது என்னுடைய வேண்டுகோளாக உங்களோட திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். பாட்டுக்கு போகலாம். இறவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அறநாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இது நாலே வரிதாங்க. இந்த 4 வரி ரொம்ப எளிமையான பாட்டு. ஆனால் முதல் வார்த்தையை பாருங்க, இறவாமல் பிறவாமல், நான் இறந்து போகாதபடியாக எனக்கு ஒரு வரத்தை நீ தர வேண்டும். அடுத்தது, நான் மீண்டும் பிறவாமல் இருக்கும்படியாக எனக்கு ஒரு வரத்தை நீ தருவாயாக அப்படின்னு சொல்லிட்டார்.
ரெண்டே வார்த்தை தான், இறவாமல் பிறவாமல். இந்த ரெண்டு வார்த்தையை சொன்னவர் எவ்வளோ அழகாக முக்தின்ற ஒரு விஷயத்த, மரணமில்லா பெருவாழ்வுன்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம், முக்தி வீடு பேருன்னு எத்தனையோ வார்த்தைகள் நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோமே, அதுக்கான மிகப்பெரிய வழியாக அவர் என்ன சொல்லிட்டு போயிட்டார், ரெண்டே வார்த்தை தான். நான் இறக்கவும் கூடாது, மறுபடியும் நான் பிறக்கவும் கூடாது, அந்த வரத்தை நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த அவிநாசி அப்பரில் இருக்கக்கூடிய, அவிநாசியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான்ட சுவாமி எவ்வளோ அழகாக எவ்வளோ தீர்க்கமாக அங்கே சொல்கிறார் பாருங்க. அவிநாசிக்குன்னு இருக்கக்கூடிய பெருமை நம்ம ஏற்கனவே சுந்தரர் பற்றி தெரியும். சுந்தரர் அங்கே அந்த குளத்தில், அந்த திருக்குளத்தில் அந்த திருக்குளத்தில் அழகாக என்ன பண்ணினார், தண்ணி இல்லாத வற்றி போய் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் ஒரு குளத்தை, ஒரு நீரை கொண்டு வந்து, குளத்து நீரை கொண்டு வந்து அதில் முதலையை கொண்டு வந்து அதில் இறந்து போன மதலையும் கொண்டு வந்திருக்கிறார். அப்படின்னா எவ்வளோ பெரிய ஞானியாக அவங்கெல்லாம் இருந்திருக்கணும். மரணமே இல்லை, அதாவது மரணத்தை ஜெயிச்சவங்க தானே. ஒருத்தன் இறந்து போயிட்டார், குழந்தை இறந்து போயிடுச்சு, அந்த குழந்தைய திருப்பி மீட்டு கொண்டு வரதுக்கு அந்த குழந்தை எப்படி இறந்து போயிருக்கு, ஒரு குளத்துல இருந்த முதலை மூலியமாக கடிப்பட்டு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இவர் எப்போ போகிறார், அதன் பிறகாக சுந்தரர் அந்த அந்த சேத்திரத்துக்கு போகிறார். போய் என்ன பண்றார், வற்றி போய் இருக்கக்கூடிய அந்த குளத்துல நீரை கொண்டு வந்தார், இல்லாத தண்ணியை கொண்டு வந்தார், அங்கு மாண்டு போன அந்த முதலை கொண்டு வந்தார், அந்த முதலையின் மூலியமாக மாண்டு போன அந்த குழந்தையும் திரும்பி கொண்டு வந்திருக்கார். அப்படின்னா இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் இன்னைக்கு சாத்தியம் நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட சேத்திரம் அவிநாசி. அந்த அவிநாசிலேருந்து சுவாமி இதை பாடுறார் அப்படின்னா இது உங்களுக்கும் நிதர்சனம்னு திருப்ப திருப்ப நான் சொல்கிறேன். இதை நம்பிக்கையோடு படிச்சு பாருங்க, கண்டிப்பாக முக்தியின் வழி அப்படின்றது நமக்கும் உண்டு, அதில் மாற்று கருத்தே வேணாம். என்னைக்கோ இறந்து போன ஒரு குழந்தைய ஒரு மனுஷன் கொண்டாந்து திருப்பி நிப்பாட்டி இருக்கிறாருன்னா அவர் எல்லாத்தையும் கடந்தவர் தானே. கடவுள்னு ஏன் சொல்கிறோம்? எல்லாத்தையும் கடந்து நிற்பவனை தான் கடவுள்னு சொல்கிறோம். அப்படி கடந்து நிற்கக்கூடிய அந்த கடவுள் தான் நம்மளையும் படைச்சிருக்கார், தன்னை போலவே படைச்சிருக்கார் இந்த மனுஷ ஜென்மத்தை. ஆனால் இந்த மனுஷனுக்கு தான் அந்த உணர்வே இருக்கிறது இல்லை. எப்போ முக்தின்றதை சொல்கிறோம்? இந்த மனித பிறவியாக கொடுக்கும்போது மாத்திரம்தான் முக்தின்ற ஒரு விஷயத்தை திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனையோ கோடான கோடி பிறவிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். அத்தனை பிறவிகளையும் தாண்டி ஒரு பிறவி நமக்கு மனித பிறவியாக கிடைக்குது அப்படின்னா அந்த மனித பிறவி எதுக்காகவும் விட்டுறாதன்னு தானே இத்தனை பெரியவங்களும் சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்படி நமக்கு இந்த மரணமில்லா பெருவாழ்க்கையை வாழ்ந்து காமிச்சவங்க எத்தனையோ பேர். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நால்வர். சரி, அந்த நால்வரும் சுவாமியோட ஐக்கியமானவங்க தானே. முழுமையாக இன்னைக்கு ஒரு நம்ம இன்னைக்கு திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோமே. அப்படிப்பட்ட ஒரு அழகான சேத்திரம். இந்த சேத்திரம்னு நினைச்சாலும் எனக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். அந்த சேத்திரம் தான் இது வரைக்கும் நான் பார்க்கல, இது வரைக்கும் போய் நான் வழிபாடு பண்ணதில்லை, தரிசனம் பண்ணதில்லை. ஆனாலுமே அதை வந்து அவர் அளவுக்கு மீறின பிரியம், தெரியல, ஒரு காதல் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு ஆசை அந்த அவிநாசி அப்பர் அந்த சுவாமி மேலே.
அவ்வளோ ஒரு அழகான சேத்திரமும் கூட. முதல் வார்த்தையிலே அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. நான் இறக்கவும் கூடாது, நான் திரும்ப பிறக்கவும் கூடாது, அந்த வரத்தை நீ கண்டிப்பாக எனக்கு கொடுன்னு சொல்லிட்டார். எனையாள் சத்குருவாகி, இது ரெண்டுமே எனக்கு வேணும்னா என்ன ஆகணும்? எனக்கான குருவாக நீ வர வேண்டும். நம்மளோட முதல் எபிசோட்லேருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நான் நேரடியாக என்னோட இறைவனை சென்று அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு இடையில யார் வேணும்? குருன்ற வெளிச்சம் வேணும். அந்த குருன்ற வெளிச்சம் இருந்தால் மாத்திரம்தான் சுவாமியை போய் என்னால் அடைய முடியும். இதை தான் சொல்கிறார். நான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வரம் வேணும்னா எனக்கான குருவாக சுவாமி நீயே கிளம்பி இங்கே வா. அவர் ஏற்கனவே அவருக்கு குருவாக தாங்க இருக்கிறார். ஆமாம் தானே, ஏற்கனவே அவருக்கு எல்லாமே அவர் தானே சொல்லி கொடுத்தார். சும்மா இரு சொல்லறங்கிற உபதேசம் மாத்திரமும் அவர் தானே கொடுத்துருக்கிறார். திரும்பவும் இங்கே சொல்கிறார் அப்படின்னா இது நமக்காக அருணகிரிநாதர் கொடுத்த கருணையே வடிவாகி, எப்படி சுவாமிக்கு கருணையோ அதே போல இங்கே அருணகிரிநாதரும் நம்ம மேலே கருணை கொண்டு சொன்ன வார்த்தை தான் இது. எனக்கும் குருவாக வந்தியே, இங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் குருவாக நீ வந்து அவங்களுக்கு அதே அனுகிரகத்தை பண்ணி கொடு சுவாமி அப்படின்னு தான் அழகாக இங்கே கேட்குறார். நமக்காக சொல்லிட்டு போன வரிகள்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். என்னையால் சத்குருவாகி என்னை ஆண்டு கொள்ள எனக்கு நல்ல குருவாக நீயே வந்து பிறவாகி மற்ற எல்லா துணையுமாகி, பிறவாகினா இருக்கக்கூடிய அத்தனை துணைகள் எனக்கு வேறு எதுக்கெல்லாம் துணை வேணுமோ, இந்த இறவாமல் பிறவாமல், அதாவது இறந்து போகாமலும் திருப்பி பிறக்காமல் மட்டும் இல்லை, இது அல்லாது எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையும் எனக்கு ஒரு துணையாக எல்லா இடத்துலையும் எனக்கு வேணும் இல்லையா? நம்ம ஏற்கனவே வேல் வகுப்பில் பார்த்துருக்கோம். எனக்கு முன்னாடி நீ தான் இருக்கணும், பின்னாடி நீ தான் இருக்கணும், இந்த பக்கமும் நீ தான் இருக்கணும், அந்த பக்கமும் நீ தான் இருக்கணும். அதுவும் தள்ளி ஒரு அடிலாம் தள்ளிலாம் வந்துடாத, என் கூட தான் வான்னு சொல்கிறேங்கிறதுக்காக நீ பாட்டி தள்ளி வராத, என் கூடவே வான்னு வேல் வகுப்பில் சொன்னார் இல்லையா? அதை தான் நமக்கு இங்கேயும் சொல்கிறார். பிறவாகி மற்ற எல்லா இடங்களிலும் எனக்கு துணையாக நீயே வரணும், அப்படி வரணுங்கிற வரத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறார். திறமான பெருவாழ்வை தருவாயே. நிலையான திறமான பெருவாழ்வு அப்படின்னா என்னைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய பெருவாழ்வு. எதை சொல்கிறோம்? முக்தி தானே. எல்லாரும் கேட்குறதும் அதுதானே. அந்த முக்தின்ற ஒரு விஷயத்தை, அந்த பெருவாழ்வை, முக்தின்னு சொல்லக்கூடிய அந்த பெருவாழ்வை எனக்கு தந்தருள்வாயாக அப்படின்னு அங்கே சுவாமிகிட்ட அவர் கேட்கிறார். குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா. குரமாதை புணர்வோனே, குரப்பெண்ணாக இருக்கக்கூடிய வள்ளியை மணந்து கொண்ட மணவாளனே. ரொம்ப பிரியமாக தானே அவருக்கு ரட்சணை பண்ணார். வள்ளியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். எப்படி வள்ளிக்கு சுவாமியோட உணர்வு இல்லையோ, அது சுவாமி தான், நான் எதிர்பார்த்த திருமேனி தான், நான் யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சனோ அந்த திருமேனி தான் என்ன தேடி வந்திருக்குன்ற அறிவு எப்படி அவளுக்கு இல்லையோ, நம்மளை போல ஜீவாத்மாவாகவே அவளும் இருந்தாள் இல்லையா? சுவாமி எத்தனை முறை வந்தாலும் அத்தனை முறையும் வேண்டான்னு சொன்னான், இங்கேருந்து என்னை விட்டுட்டு போன்னு தான் சொன்னான். ஆனால் சாமி விடலையே, அவளுக்கு அங்கே அனுகிரகம் பண்ணாரே. அத்தனை முறையும் அவர் முடியாதுன்னு சொல்லும் போது கூட அங்கே சுவாமி அவளுக்காக அங்கே அனுகிரகம் பண்ணார். அவர் என்னைக்கு அவரை தொடக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை அவளுக்கு கிடைச்சதோ அப்போ முழுமையாக அவருக்கு தெரிஞ்சிருச்சு அது யாருங்கிறது. அப்படி எனக்கும் தெரியல, நானும் எப்படி இருக்கேன், இப்படி தான் முட்டாள்தனமாக இருக்கிறேன், நீ எங்கே இருக்கிற எப்படி இருக்கிறேங்கிற உணர்வே எனக்கு இல்லை. அதுக்காக நீ என்ன பண்ணு, என்னை விட்டுட்டு போயிடாத, எப்படி அவளுக்கு அனுகிரகம் பண்ணியோ, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ, அவளுக்கு கொடுத்த வாக்கின் பேராக எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ, அதே மாதிரி எந்த சூழ்நிலையும் முருகா என்னை விட்டுட்டு போயிடாத அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறார். குகனே சொற்குமரேசா, என் இதய குகையில் வாழக்கூடியவனாக இருக்கக்கூடியவனே. குகன் அப்படின்னா இதய குகையில் வாழக்கூடியவன்கிறது பொருள். சொற்குமரேசா புகழ் வாய்ந்தவன், புகழ் வாய்ந்த குமரன் நீனுன்னு சொல்றார். குமரேசன்னா புகழ் வாய்ந்த குமரனாக இருக்கக்கூடியவன். அறநாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அறநாளை புகழ்வோனே. அறம்னு சொல்லக்கூடிய 4 விஷயங்கள் இருக்கு. என்னால நமக்கு வேணுங்க? அறம், பொருள், இன்பம், வீடு, அவ்வளவே தான். இந்த நாலுத்தையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன். இது நாலுமே எனக்கு வேணும்னாலும் அதை கொடுக்கக்கூடியவனாக, எனக்கு உபதேசம் செய்யக்கூடியவனாக, இதை முழுமையாக எனக்கு புரியும்படியாக கொடுக்கக்கூடிய பெருமானே அது நீதானே. அப்படி இருக்கக்கூடிய பெருமான் எங்கே இருக்கிறாருன்னு சொல்றார். அவிநாசியில் இருக்கக்கூடிய பெருமானே, இந்த சேத்திரத்தில் வீட்டிலிருந்து எங்களுக்காக அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமானே, ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட கேட்டுக்கிறது இந்த ஒரே விஷயம்தான். இந்த நாளை பற்றியும் அறம், பொருள், இன்பம், வீடு பற்றி முழுமையான ஒரு ஞானம், ஒரு அறிவு எனக்கு கண்டிப்பாக கிடையாது. அந்த முழு ஞானத்தையும் நீ எனக்கு கொடு. இந்த முழு ஞானத்தையும் எனக்கு நீ கொடுத்துட்டேன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த இறவாமல் பிறவாமல் ஒவ்வொரு நாளும் நான் இறந்து போகாமல் இருக்கக்கூடிய அந்த தகுதியையும், திரும்ப நான் பிறக்காமல் இருக்கக்கூடிய அந்த தகுதியையும் முருகப்பெருமானே எனக்கு குருவாக நீயே வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு ரொம்ப அழகாக கேட்ட ஒரு சின்ன ஒரு குட்டி பாட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டும் கூட. ஒவ்வொரு நாளும் சொல்கிறேங்க, கண்டிப்பாக நம்பிக்கையோடு படித்து பாருங்கள். ஏன் ஒவ்வொரு நாளும் நைட்டு சொல்ல சொல்கிறாங்க? ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஏன் ஒவ்வொரு நாளும் நைட்டு சொல்லணும் என்னோட குருநாதர் சொன்னாங்க அப்படின்னா, நான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நைட்டு நம்ம நைட்டு சொல்லிட்டு படுக்கிறோங்கும் போது நம்ம தூங்கிடுவோம். அதனால் நம்மளுடைய மூளை என்ன ஆகும், அவ்வளோ சீக்கிரம் அது தூங்குறது இல்லை. அப்போ அந்த மூளை என்ன பண்ணுது, நம்ம என்ன சொல்லிட்டு படுக்கிறோமோ அதை ரிப்பீட்டடாக எனக்குள்ளே பதியிற விஷயமாக அது மாற்றிக்கிட்டே இருக்குது. அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, இந்த விஷயம் எனக்கு வேணும், இந்த விஷயம் எனக்கு வேணுங்கிறத ரிப்பீட்டடாக நம்மளோட மனசுக்கு, அதாவது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த பிரெயின் சொல்லிக்கிட்டே இருக்குமா, இந்த மூளை சொல்லிக்கிட்டே இருக்குமா. இது என்னோட ஆழ் மனசில் பதிஞ்சு போன விஷயமாக இருந்தால், இன்றைக்கி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோமே, இந்த பிரபஞ்ச சக்தி என் ஆழ் மனசில் என்ன இருக்கும், எது ஆழமாக நான் நினைக்கிறேனோ அது கண்டிப்பாக எனக்கு கொடுக்கணும். இந்த வார்த்தைகள் எனக்கு திரும்ப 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 என்னோட மனதில் பதிய ஆரம்பிச்சா இதுவும் எனக்கான ஒரு வழியாக நான் திருப்பி திருப்பி சொல்லும் போது ஒவ்வொரு நாளும் என்னோட முருகப்பெருமானை நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் அவனை நினைக்கக்கூடிய தகுதி எனக்கு கிடைக்குது. அது மாத்திரம் இல்லை, என்னோட ஆழ் மனசுக்கும் அதை நான் பதிய வைக்கும் போது இந்த முக்தின்ற ஒரு விஷயத்துக்கு நான் ரொம்ப சீக்கிரம் என்னால் போக முடியும். ரொம்ப சீக்கிரம் எனக்கு ஆழ மனசில் பதியறது இது எல்லாமே மாயை தான், இந்த மாயைக்குள்ளே தான் நான் இருக்கேன். அப்போ எனக்கான லிமிட் என்ன, நம்ம அனுபூதி படிக்கும் போது இன்னும் இது ஏன் இதை மாயைன்னு சொல்கிறாங்கன்ற விளக்கத்தெல்லாம் கண்டிப்பாக நம்ம அனுபூதி படிக்கும் போது தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, இந்த உலகம் ஒரு மாயை தான். எனக்கான லிமிட்டு ஒரு கோடு எனக்கு போட தெரியணும். அது யாருக்காக இருந்தாலும், என் கணவருக்காக இருந்தாலும், என்னோடய குழந்தைக்காக இருந்தாலும், எனக்கான கமிட்மெண்ட்டு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணுமே தவிர இதுவே என்னோடய வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறதையும் நான் ஞாபகம் வச்சுக்கணுன்றதை நம்ம அனுபூதி படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறது, இப்படி மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை சுவாமி நமக்காக கொடுத்துருக்கார், நமக்காக கொடுப்பார். இதை திருப்ப திருப்ப நாம் கேட்கும்போது, இதை திருப்ப திருப்ப கேட்கணும்னா ஒவ்வொரு நாள் இரவும் கண்டிப்பாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பெட்டில் போய் உட்காந்துட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். எந்த சூழ்நிலையில் யார் இருந்தாலும் அதை திருப்ப திருப்ப நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக தூங்கி பாருங்கள். உங்கள் மனசே அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கேன். இதை நான் ரிப்பீட்டடாக சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அமைதியை கண்டிப்பாக உணர முடிஞ்சது. இந்த அனுபவம் அனுபவிச்சாதான் தெரியும். அதனால் நீங்களும் எல்லாரும் அதையே அனுபவித்து பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த பகுதியை நான் இதோட நிறைவு செய்கிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு பாடலில், ஒரு அழகான பாடலில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.